ஒரு குருநாதர்கிட்ட நான் படித்தேன், என்னடா இது, இந்த சாமியை வச்சு கும்பிட்டா பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்களே, இதை எடுத்து நம்ம எப்படி கும்பிட்றது, இதெல்லாம் எனக்கு அது யோசிக்க வேண்டிய விஷயமா இருந்தது.
ஜோதியாய் சுடரொளியாய் வந்தவள்
விடாமல் பிடிச்சிங்க அம்மாவை. தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க, நல்லது பண்ணால் மட்டும்தான் அம்மா கேட்பாங்க.
விளக்கும் பன்றி முகம்
கிரகமே உங்களுக்கு வேலை செய்யலை, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, என்ன வேணால் நடக்கட்டுங்க, ஆனால் நீங்கள் கடவுளை நம்புனீங்கன்னா உங்களோட எண்ணத்தை மட்டும் பாசிட்டிவாக வச்சு பாருங்கள், எண்ணம் தாங்க வாழ்க்கை.
நீ திகழ்ந்திருப்பாய் உன் கண்கள்
என்னடா இந்த சாமி ரொம்ப உக்கிர தெய்வமாக பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி விகாரமாக இருக்குது, இதை கும்பிட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி நான் ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் போனேன். ஒரு தடவை போனேன், மறு தடவை வர வச்சாங்க. அடுத்த ஒரு 1.5 மாதத்தில் நான் கன்சீவ் ஆகுறேன்.
மின்னொளியாய் வெற்றியும் வல்லமை
ஒரு பஞ்சமி அன்னைக்கு 3 வருஷமாக காத்திருந்த தயாரிப்பாளர் எனக்கு வந்திருக்காரு. ஒரு பஞ்சமி அன்னைக்கு வந்து மீட் பண்ணிட்டு போயிருக்காரு. அடுத்த பஞ்சமிக்கு நடக்குதுன்னு நினைக்கிறேன் 9ஆம் தேதிக்குள்ளே.
அகிலத்தை காக்க.
நான் மறந்துட்டேன், என்ன அவன் மறக்கலை. என்னை கூப்பிட்டு எனக்கான அங்கீகாரத்தை கொடுத்து, நீ யார் தெரியுமா, உனக்கு உன்னால் பல பேர் இங்கே வாழ வேண்டி இருக்கு.
நடிகர் நெல்லை சந்திப்பு திரைப்படத்தினுடைய இயக்குனர் திரு KBB Naveen sir அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கலை உலகத்திலிருந்து மீண்டும் ஒரு ஆன்மீக பயனாளர் நான் சொல்லுவேன். அவருக்கும் இங்க நம்ம ஒரு அன்பின் பரிமாறல் செஞ்சிடலாம். அதற்கு முன்பு ஐயா.
ஓம் varahi. அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த 2 சம்பவங்கள் தான் நான் இப்போ varahi பக்தனாக இருக்கேன். எனக்கு varahi யை பற்றி அதிகமாக தெரியாது. கொரோனா காலத்தப்போ எங்களுக்கு வேலைகள் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஷூட்டிங் இல்லாத நிலைமை, ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். அதாவது சொல்லக்கூடாது, ரொம்ப உணவுகளுக்கே அந்த மாதிரி ஒரு வருத்தமான சூழ்நிலை அமைஞ்சப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். அப்போ ஒரு நாள் இரவு வந்து என்னுடைய மனைவி கனவுல வந்து varahi வந்திருக்காங்க. முதல்ல அவளுக்கு புரியலை என்னன்னு சொன்னால், திரும்ப வந்து அவள் கையில் வந்து varahiன்னு அவங்க varahi கையினால் எழுதினோடனே காலையில் அதிகாலையில் 4:30 மணிக்கு என்கிட்ட சொல்கிறா, இந்த மாதிரி varahiன்னு கனவுல வந்தாங்க அப்படின்னா எனக்கும் ஆச்சரியம். ஏன்னா நான் வந்து பெரிய பக்தன்லாம் கிடையாது, பொதுவாக சாமி கும்பிட்டு போயிட்டுருக்க ஆள். varahi சரி varahi எங்கே இருக்குன்னு பார்ப்போம்னா சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தா சைதாப்பேட்டையில் வந்து ஒரு கோயிலில் இருக்குது, கோர்ட்டு பக்கத்தில் இருக்குன்னாங்க. சரி, இங்கேருந்து நாங்கள் நான் சாலிகிராமத்தில் இருக்கேன். சாலிகிராமத்தில் வந்து வடபழனி அந்த சைதாப்பேட்டை கோயிலுக்கு போகிறோம். varahiயை பார்த்தாச்சு. வழக்கு தீர்க்கும் varahiன்னு அங்கே இருக்காங்க. சரி, நமக்கு வந்து இங்கேருந்து சைதாப்பேட்டைக்கு அடிக்கடி போக முடியாது, வேறு எங்கே இருக்காங்கன்னா ஒரு அம்மா வந்து எங்கள் வீட்டில் வந்து வர்றவங்க வந்து, ஏன் அங்கே போகிறீங்க, நம்ம வடபழனி சிவன் கோயில் பக்கத்துலேயே சொர்ண varahiன்னு ஒருத்தர் இருக்காங்க. எனக்கு ஆச்சரியம். அப்போ வந்து போக ஆரம்பித்தேன். நானும் என் மனைவியும் போக ஆரம்பித்தோம். அந்த கோயில் அப்போ கும்பாபிஷேகம் கட்டிக்கிட்டு இருந்த டைம்.
அவர் முரளிதரன் பூச அர்ச்சகர், அவர் ரொம்ப நெருக்கமாயிட்டார். அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு எங்களால் ஆன ஒரு உதவிகள் எல்லாம் வந்து சேர்ந்து வந்து நிதி உதவியெல்லாம் வாங்கி கொடுத்தோன்னா ரொம்ப, அதாவது ரொம்ப என் வாழ்க்கையில் இணைஞ்சிட்டாங்க. ஒவ்வொரு பஞ்சமிக்கும் படப்பிடிப்பு இல்லைன்னா அங்கே இருப்பேன். ஒரு பஞ்சமிக்கு வைக்கிற என்னுடைய வேண்டுகோளோ அல்லது ஒரு கோரிக்கையோ அடுத்த பஞ்சமிக்குள்ள நிறைவேறுது. இன்னைக்கு வரைக்கும் நான் உணர்ந்துட்டுருக்கேன். அது சத்தியமான உண்மை. இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு சின்ன சம்பவம். என்னுடைய உடன்பிறவா சகோதரன், என்னுடைய பார்ட்னர்னு சொல்லலாம். அவருடைய வாழ்க்கையில் வந்து கோர்ட்டுக்கு வரைக்கும் போயிடுச்சு. விவாகரத்து வழக்காகி கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. அவனுக்கு ஒரு பையன் இருக்கான், 8 வயசு பையன். இது வந்து நான் ஆனால் இங்கே தான் இருந்தான், ஆஃபீஸ் தான் வந்து இருந்தான். பிரிஞ்சு குடும்பம் பிரிஞ்சு இங்கே தான் வந்து இருந்தாங்க. இருந்தான் அந்த பையன், அவன் தம்பி மட்டும் இருந்தான். கோயிலுக்கு போகண்டா அப்படின்னு சொல்லி நான் varahi பக்தன் ஆகிட்டேன்னா varahiக்கு வந்து பஞ்சமி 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 கூப்பிட்டு போகிறேன். நல்லா தெரிஞ்சுங்க, 8 பஞ்சமிக்கு போகிறோம், கோர்ட்டு கேஸ் நடந்துகிட்ருக்கு. 9வது பஞ்சமிக்கு அவங்க மனைவி வந்துட்டாங்க, 2 பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போனோம்.
சூப்பர்.
இதோட என்ன உதாரணம் வேணும் எனக்கு? சரி, இன்றைக்கி நான் varahiயை கெட்டியாக பிடிச்சிருக்கேன், குருஜியையும் பார்க்குறேன், அம்மாவும் பார்க்குறேன், எல்லாரையும் பார்த்ததுலேருந்து இன்னும் வந்து எனக்கு அதிகமாக தான் ஆகுது. எனக்கு எல்லாமே இன்னொரு விஷயமும் நடந்துகிட்ருக்கு. ஒரு பஞ்சமி அன்னைக்கு 3 வருஷமாக காத்திருந்த தயாரிப்பாளர் எனக்கு வந்திருக்காரு. ஒரு பஞ்சமி அன்னைக்கு வந்து மீட் பண்ணிட்டு போயிருக்காரு. அடுத்த பஞ்சமிக்கு நடக்குன்னு நினைக்கிறேன் 9ஆம் தேதிக்குள்ளே. நன்றி. இந்த varahiயை நம்புங்க, ஒவ்வொரு பஞ்சமிக்கும் போங்க, விடாமல் பிடிச்சிங்க அம்மாவை. தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க, நல்லது பண்ணால் மட்டும்தான் அம்மா கேட்பாங்க. தப்பு பண்ணினா உடனே கேட்பாங்க, அதையும் வந்து பழி வாங்கிடுவாங்க அம்மா. நல்லது மட்டும் பண்ணுங்கள், நல்லது பண்ணால் கண்டிப்பாக அம்மா அவங்க கூடவே இருப்பாங்க. வாழ்த்துக்கள், நன்றி. குருஜிக்கு வணக்கம், அம்மாவுக்கு ஒரு நன்றிம்மா.
மிக்க நன்றி. குருஜி அவர்களின் கரங்களாலும் விளக்குக்கடை ராஜலட்சுமி அம்மா அவர்களின் கரங்களாலும் நவீன் ஐயா அவர்களுக்கு ஒரு அன்பின் பரிமாறல்.
ஆதியாய் தோன்றி அகிலத்தை காக்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னை எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல. என்னை அறிமுகப்படுத்துறது இந்த அம்மா தான். எப்படின்னா, எனக்கு வந்து முத முத ஜோதிடர்னு நான் வெளியில் தெரியறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது வந்து VARAHI TV தான். உண்மையிலே இந்த தருணத்தில் வந்து சுவாதி மேம்க்கும் நான் மாரியம்மன் சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் யாருன்னு அடையாளம் தெரியாமல் இருந்தப்போ அடையாளம் கொடுத்த முதல் டிவின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முத முத மேடை ஏறி பேசணும்னு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் ஆசைப்பட்டேன். எனக்கு வந்து ஆன்மீகம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறதுக்கு என்னென்னா, எனக்கு காதல் ஜோதிடர்னு பேர். எனக்கு அதனால பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னடா இவங்க காதல் ஜோதிடர், காதல் மட்டும்தான் பேசுவாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா சிவன் தான். சிவனா அப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருப்பேன். சிவாய நம சிவாய நம தான் என்னுடைய தாரக மந்திரம் மாதிரி இருக்கும். ஆனால் முத முதல்ல வந்து சிவனை தாண்டி எனக்கு வந்து இந்த ஜோதிடத்தில் வரும்போது இந்த கிரகம் இருந்தால் இந்த சாமியை கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு குருநாதர்கிட்ட நான் படித்தேன். என்னடா இது, இந்த சாமியை வச்சு கும்பிட்டா பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்களே, இதை எடுத்து நம்ம எப்படி கும்பிட்றது, இதெல்லாம் எனக்கு அது யோசிக்க வேண்டிய விஷயமா இருந்தது. ஆனால் முத முத வாய்ப்பு கொடுத்ததே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அம்மா தான். இன்றைக்கி நான் பல பேர் மத்தியில் பல பேரோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை உருவாக்குறதுக்கு மிக முக்கிய காரணம் பார்த்தோன்னா VARAHI TV. அதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நிச்சயமாக பல பேருக்கு அம்மா வந்து காட்சி கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, நீங்கள் ஆசைப்பட்டால் மட்டும் போதும், எண்ணம் போல் வாழ்க்கை. ஐயா சொன்ன மாதிரி தான் நான் வந்து என்னோடய ப்ரொஃபைலில் இருந்து எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கிரகமே உங்களுக்கு வேலை செய்யலை, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, என்ன வேணால் நடக்கட்டுங்க, ஆனால் நீங்கள் கடவுளை நம்புனீங்கன்னா உங்களோட எண்ணத்தை மட்டும் பாசிட்டிவாக வச்சு பாருங்கள். எண்ணம் தாங்க வாழ்க்கை. உங்களோட எண்ணத்தில் கொஞ்சம் கூட வந்து ஒரு துரிதமான நம்பிக்கை இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும் இல்லையா? அந்த நம்பிக்கை ஏற்படுத்தது அம்மா தான். நான் இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். 20 வருஷத்துக்கு முன்னாடி முத முதல்ல வந்து சோழிங்கநல்லூரில் பிரத்யங்கிரா varahi amman முத முதல்ல சிலையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றாங்க. நான் அப்போ வார வாரம் தவறாமல் போவேன். எனக்கு அப்போ குழந்தைக்காக ஒரு வேண்டுதல். நான் போயிட்டு வரும்போது என்னடா இந்த சாமி ரொம்ப உக்கிர தெய்வமாக பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி விகாரமாக இருக்குது, இதை கும்பிட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி நான் ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் போனேன். ஒரு தடவை போனேன், மறு தடவை வர வச்சாங்க. அடுத்த ஒரு 1.5 மாதத்தில் நான் கன்சீவ் ஆகுறேன். இன்னைக்கு அந்த அம்மாட்ட வேண்டி வந்தது தான். அதுக்கப்புறம் நான் உடம்பு முடியாமல் போனோன்னே எங்கள் வீட்டில் வந்து இந்த சிலையில வச்சு கும்பிடக்கூடாது, இந்த சாமியெல்லாம் வச்சு கும்பிடக்கூடாது, உனக்கு உடம்பு முடியாமல் போகுது, நீ எடுத்துகிட்டு போய் கோயிலில் வச்சிருன்னு சொல்லிட்டு வச்சுட்டு விட்டுட்டாங்க. என்னை ரொம்ப கிரிட்டிக்கலாகி போயிட்டேன். நான் மறந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட. ஓகே, இந்த சாமியை கும்பிட்டோம் விட்டுட்டோம். 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறது, கொடுத்த வரம் கொடுத்த தெய்வம் அது. ஆனால் 20 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி வித்தின் பொதுவாகவே ஜோதிடத்தில் வந்து 16 to 20 வருஷத்துக்குள்ள இன்பிட்வீன் டைம் பீரியடில் உங்களுக்கு எது நடந்துச்சோ அந்த சம்பவம் திருப்பி நடக்கும். நான் மறந்துட்டேன், என்ன அவன் மறக்கலை. என்னை கூப்பிட்டு எனக்கான அங்கீகாரத்தை கொடுத்து, நீ யார் தெரியுமா, உனக்கு உன்னால் பல பேர் இங்கே வாழ வேண்டி இருக்குது, உனக்கு செய்ய வேண்டிய செயல்கள் நிறையா இருக்குன்னு எனக்கு வந்து அறிமுகம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பெரிய விஷயம், அதை நான் சொல்ல விரும்புகிறேன். நம்மளே மறந்தாலும் நம்மளை மறக்காத ஒரு தெய்வம் வந்து வாராகி தாய். அதை நான் உணர்ந்த தருணம். இந்த நேரத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த Varahi டிவிக்கும் மறைமுத்து சாருக்கும் சுவாதிமாவுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். குருஜிக்கு அவர்களுக்கும் நன்றி, விளக்கக்கடை ராஜேஸ்வரி அம்மாவுக்கும் நன்றிங்க.
அகிலத்தை காக்க ஜோதியாய் சுடரொளியாய் வந்தவளே, பூமியை பிளக்கும் பன்றி முகம் கொண்டு வாரி வாரி கொடுக்கும் வள்ளல் நீயே, தாயாய் நீ திகழ்.